Praise the Lord. ஒரே நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தை எப்படியாக சொல்கிறது? நான்காவது சங்கீதம் ஒன்றாவது வசனம், என் நீதியின் தேவனே, நெருக்கத்திலிருந்த என்னை கொண்டு விசாலத்திலே வைத்தீர். ஆமேன். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நெருக்கத்திலிருந்து பெருக்கத்தை கர்த்தர் தருகிறார். ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்திலே நெருக்கப்பட்டு கொண்டு வருகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள், நம்பிக்கையாயிருங்கள். உங்கள் நெருக்கத்திலிருந்து கர்த்தர் பெருக்கத்தை தருகிறார். ஆமாங்க, அது நீங்க எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுடைய நெருக்கத்திலிருந்து பெருக்கத்தை உங்களுக்கு தருவார். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.